மூஞ்சில் இருக்கிற ஸ்கின்னும் உடம்புல இருக்கிற தோலும் பளபளப்பாக இருக்கணுங்களா? அதுக்கு இந்த வீடியோ பாருங்கள். அதுக்குண்டான எக்ஸசைஸ் நான் சொல்லித்தரேன். மூஞ்சிலையும் சரி உடம்புலையும் சரி, ஃபேஸில் உடம்புல நம்ம மூணு வழியில தான் வந்து க்ளோயிங் ஸ்கின். உடம்புலையே பெரிய ஆர்கன் என்ன தெரியுங்களா? உடம்புலையே மிகப்பெரிய ஆர்கன் என்ன? என்னென்னமோ நினைப்பீங்க. உங்களுக்கு 10-30 செகண்ட் டைம் தரேன். உடம்புலையே பெரிய ஆர்கன் என்ன? மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. உடம்புல மிகப்பெரிய ஆர்கன் எது? என்ன சொல்ல வர்றீங்க? எனக்கு தெரியும், நிறைய பேர் லங்ஸுன்றீங்க, நிறைய பேர் போனு, சிலர் ஹார்ட்டு, சிலர் மூளை, இதெல்லாம் தானே சொல்கிறீங்க. ஆனால் உடம்புலையே மிகப்பெரிய ஆர்கன் ஸ்கின்னு, தோல் தான். இங்கேருந்து எந்த ஒரு எல்லாம் சேர்ந்து ஒரே தோல் தான் இங்கிருந்து. அதனால தான் தோலில் பிரச்சனை வந்தால் எல்லா இடத்துக்கும் வந்துடும். ஸோ அவ்வளோ பெரிய ஆர்கனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு பேசிக்கான சில விஷயத்த சொல்லித்தரேன், எக்ஸசைஸும் சொல்லித்தரேன். இந்த ஆர்கனை வழக்கம் போல் எல்லா நோய் மாதிரி தான் இந்த ஸ்கின்னை மெயின்டைன் பண்ண மூணே விஷயந்தான்: மனநிலை, உணவு, எக்ஸசைஸ். மனநிலையை மகிழ்ச்சியாக அன்பாக வச்சுருக்கிறது நம்ம தோலை சூப்பராக வச்சுருக்கோம், சரிங்களா? மனநிலையை டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, அதாவது மன அழுத்தம், சோகம், வருத்தம், ஃப்யூச்சர் நினச்சி பயப்படுறது, இது இருக்கிறப்போ ரொம்ப ரொம்ப ஸ்கின்னு தளர்ந்து போயிடும் உண்மையாலுமே. ஸோ மனநிலை நம்பர் 1. 70% மனநிலையில் தான் ஸ்கின்னு நல்லாயிருக்கும். 30% ரெண்டாவது வர்றது உணவு. உணவில் என்னென்ன வருதுன்னா, ஃபஸ்ட்டு தண்ணி குடிக்கணும். ஒரு நாளைக்கு 3-4 லிட்டர் தண்ணி, அதுவும் கிணத்து தண்ணி, மழை தண்ணி, போர் தண்ணி, இப்படியெல்லாம் இருந்துட்டால் நல்லது. ரொம்ப ப்யூரிஃபை பண்ணி இது பாட்டிலில் அடைச்சி கொடுக்குறாங்கல்ல, அந்த தண்ணி அவ்வளோக்கா நல்லதில்லை. சரி, எப்படி பார்த்தாலும் தண்ணி 3-4 லிட்டர் குடிச்சிக்கணும், சரிங்களா? மினரல்ஸ் கிடைக்கும். உடம்புல இருக்க ட்ரைனேஜ் கழிவெல்லாம் வெளியில் போகிறது, ஸ்கின்ல இருக்கிறது எல்லாம் வெளியில் போகிறது தண்ணி மூலம்தான். ஸோ தண்ணி தான் பேசிக்கு ஸ்கின் ஹெல்த்துக்கு. தண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க, வாட்டர், சரியா? அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, பழங்கள் காய்கறிகள் அதிகமாக கன்சியூம் பண்ணணும். எல்லா பழங்கள் காய்கறிகளும் கன்சியூம் பண்ணணும். அதில் விட்டமின் சி, விட்டமின் இ இதெல்லாம் தோலுக்கு நல்லா இருக்குது, சரிங்களா? இப்போ என்னென்னா, பழங்கள் காய்கறிகள் அதிகமாக கன்சியூம் பண்ணணுன்றப்போ பர்டிகுலராக ஒரு 4 பழம் சொல்கிறேன். இது ஆரஞ்சு, சரிங்களா? அதுக்கு அடுத்த இடத்துல வர்றது வந்து கொய்யா, அதுக்கப்புறம் பெரிய நெல்லிக்காய், இந்தியன் கூஸ்பெரி, அதுக்கப்புறம் வந்து சாத்துக்குடி கூட பிளட் பியூரிஃபையர், அதுக்கப்புறம் மாதுளை மகிழ்ச்சியை உண்டு பண்ணுறது, அப்புறம் ஒமேகா 3க்காக மீன், மத்தி மீன் சாப்பிட்லாம். இல்லை சைவமாக இருந்தீங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீடு சாப்பிட்லாம். ஃப்ளாக்ஸ் சீடுனா ஆளி விதை. இதையெல்லாம் சாப்பிட்றது. இன்னும் நிறைய எல்லா பழங்களும், பப்பாளி நல்ல ஸ்கின் கொடுக்கும். ஸோ இது மாதிரி நிறைய பழங்கள் காய்கறிகள் எல்லாமே எடுத்துக்கோங்க. வாழைப்பழம் கூட எடுத்துக்கோங்க, எல்லாமே எடுத்துக்கோங்க, சரிங்களா? பழங்கள் காய்கறிகளால் உங்களோட உணவு வந்து இருக்கணும். ஒரு நாளைக்கு 3லேருந்து 7 வகையான சமைக்கப்படாத பழங்கள் காய்கறிகள் எடுத்துக்கணும்னு வச்சுக்கோ. பழத்தை சமைக்க மாட்டோம், பட் இப்போ பழத்தில் எல்லாம் இது பஜ்ஜி போடுறாங்கல்ல, அதனால் சமைக்காததுன்னு சொல்கிறேன். காய்கறிகள் நிறையா காய் சமைச்சிருவோம், பட்டு கேரட் சமைக்காமல் சாப்பிட்லாம். இந்த இது என்ன வெள்ளரி பிஞ்சு சாப்பிட்லாம். இதை தவிர இன்னும் சில இதெல்லாம் இது ஜூஸ் போட்டு குடிக்கலாம். என்ன பீட்ரூட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுங்கள். இல்லை வெள்ளை பூசணிக்காய் இருக்குல்ல, அதை ஸ்லைஸ் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை ஜூஸ் போட்டு குடிக்கலாம். ஸோ இது மாதிரி நிறையா இருக்குது. இதுக்குள்ளே இது மாதிரி உணவு எடுத்துக்கோங்க, சரிங்களா? பழங்கள் காய்கறிகள். அடுத்து வர்றது எக்ஸசைஸ். எக்ஸசைஸ் தான் நான் இப்போ சொல்லித்தர போகிறேன். எக்ஸசைஸ் என்னென்னா, இப்போ ஏரோபிக்ஸு நடக்கிறோம், ஓடுறோம், இது ஜாகிங் பண்ணுறோம், இதெல்லாம் ஏரோபிக்ஸு. வெயிட் பேரிங்னா காலை ஊனி செய்கிறது. இந்த எக்ஸசைஸை விட நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அப்படின்னா காலை ஊன்றதில்லை, நடக்கிறது ஓடுறது. நடக்கிறது ஓடுறதுல ஏரோபிக்ஸ்னால் என்ன அர்த்தம்னா, கார்டியாக் அவுட்புட்டு, இதய துடிப்பு அதிகப்படுத்தி அதில் ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துறது. அது சிலருக்கு சேராமல் போகுது. சிலர் ரொம்ப கஷ்டப்பட்டு எக்ஸசைஸ் பண்ணால் கார்டிசோல் ரிலீஸ் ஆகுது, ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ரிலீஸ் ஆனாலும் ஸ்கின்னோட ஹெல்த் அஃபெக்ட் ஆகும். ஸோ அதனால் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ஸ்கின்னுக்கு கெட்டது செய்யும். ஸ்கின்னை வந்து ரொம்ப தளர்வடைந்து டல்லாக மாற்றிடும். ஸோ ஹாப்பி ஹார்மோன் தான் ரிலீஸ் ஆகணும் நம்ம எது செஞ்சாலும். ஸோ இதனால் நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைசஸ் தான் சொல்லித்தர போகிறேன். இதை தவிர என்னன்னு கேட்டால், உங்களுக்கு ஸ்கின்ல எக்ஸசைஸ்னு சொல்லிட்டேன். இதை தவிர ஹார்மோன்ஸ் ஒரு முக்கியமான, நான் சொன்னேன்ல மன மகிழ்ச்சி தான் ரீசன். எப்படி மன மகிழ்ச்சி ரீசன்னா, நம்மளோட ஹார்மோன்ஸ் எல்லாம் நல்லா சுரந்துட்டு இருந்தால் தான் மெட்டபாலிசம் நல்லா நடந்து, அந்த மெட்டபாலிசம்னா செரிமானம் ஆகி அது செல்ஸ்குள்ளே போகிறது, அதெல்லாம் நல்லா நடந்து செல்ஸ் வந்து தன்னை புதுப்பிச்சுக்கும். ரீஜெனரேஷன். உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்னு ஒன்று இருக்குது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்னால் நம்மளை ஏஜ் ஆக வைக்கிறது. அதை குறைச்சி நம்ம ரீஜெனரேஷன் ஆகி நம்மளுக்கு நல்ல உடம்பு வர்றது, செல்ஸ் எல்லாம் திரும்ப ஃபார்மாக வருது, கரெக்டாக புது செல்ஸ் உருவாக வருது. இதெல்லாம் வந்து நம்ம மன மகிழ்ச்சியில் தான் நடக்குது. மன மகிழ்ச்சிக்கான ஹார்மோன், ஹாப்பி ஹார்மோன்ஸ் என்னென்னா dopamine, endorphin, oxytocin, serotonin. Dopamine வந்து லிசனிங் மியூசிக்கு, இல்லை செலிப்ரேட்டிங் ஸ்மால் சக்ஸஸ், சின்ன சக்ஸஸ் ஆனாலும் செலிப்ரேட் பண்ணுறதுல. என்டார்ஃபின் வந்து பெயினில் சுரக்கும், இல்லைன்னா வந்து நேச்சரில் இயற்கையில் போகிறது, யோகா மெடிடேஷனில், இல்லை வெயிலில் போகிறதுல சுரக்கும். அது தவிர செரட்டோனின் லாஃபிங் ஹார்மோன், சிரித்தா சுரக்கும். ஸோ சிரிக்கிறத டெய்லி லைஃப்பில் வச்சுக்கோங்க. எல்லாமே திட்டம் போட்டு கூட செய்யலாம். மகிழ்ச்சியும் திட்டம் போட்டு தான் வரும், தானாக வராது. ஸோ ஆக்சிடோசின் அது வந்து love, hug, kiss, romance, relationship, dating இதில் எல்லாம் வரும். அதையும் டெய்லி லைஃப்பில் கொண்டு வந்துடுங்க. இல்லைன்னா வந்து என்றைக்கோ ஒரு நாள் தான் நான் லவ் பண்ணேன், என்றைக்கோ ஒரு நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருந்தேன், இல்லை என்றைக்கோ ஒரு நாள் தான் ரொமான்ஸ் இருந்தது, அப்படி இல்லாமல் அது டெய்லி லைஃப்பில் இருக்கணும். அதுவுமே ஸ்கின் ஹெல்த்தை நல்லா வச்சுருக்கும். இதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுறதும் மெட்டபாலிசத்தை இது நல்லா வச்சுக்கிறதும், இதுக்கு நிறைய ஹார்மோன்ஸ் இருக்குது. அதுவும் ஸ்கின்னுக்கு ஒத்து வருது. லெப்டின்கிற ஹார்மோன், கிரெலின்கிற ஹார்மோன், இன்சுலின்கிற ஹார்மோன், அப்புறம் தைராய்டு T3 T4 hormones, அப்புறம் வந்து இது பிட்யூட்ரி க்ரோத் ஹார்மோன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மேல் அண்ட் ஃபீமேல் ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரோன், ஈஸ்ட்ரோஜன், ப்ரோஜெஸ்ட்ரோன், அதை தவிர இன்னும் நிறைய ஹார்மோன்ஸ் இதுக்குள்ளே இடம் பிடிச்சிருக்குது. சரிங்களா? கார்டிசோனுங்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ஆப்போசிட் ரியாக்ஷனை கொடுக்குது. ரொம்ப நம்மளோட ஸ்கின்னை சரியாக பாதுகாக்க கூடாது. அதனால் அந்த லெப்டின், கிரெலின் எல்லாம் மெட்டபாலிசத்துக்கும், மெட்டபாலிசம் தான் செரித்து உள்ளே போகிறது, செரிமானத்தன்மை இல்லைன்னா அந்த இது செல்ஸ் எடுத்துக்கிறது, அதுக்கும் மூளைக்கு வந்து பசி ஆறிச்சான்னு சொல்கிறதுக்கும், அப்புறம் வந்து இன்சுலின் வந்து குளுக்கோஸை கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துறது, அதானே டயபெட்டிஸ் சுகருக்கு காரணம். அதுவும் ஸ்கின்னை பாதிச்சிரும் அது கம்மியாக சுரந்தா. ஸோ இது மாதிரி நிறைய ஹார்மோன், தைராய்டு கொஞ்சமாக சுரந்தா வெயிட்டு அண்டு ஸ்கின்னையும் பாதிக்குது தைராய்டு ஹார்மோன். அது மாதிரி க்ரோத் ஹார்மோனு, இது எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணி கரெக்டாக கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மகிழ்ச்சியாக தான் இருக்கணும். மகிழ்ச்சியாக இருக்கிறது எப்படின்னா, இப்போ பார்க்குற எல்லாரையும் வேறு எதுக்கும் யூஸ் பண்ணுறதை விட மகிழ்ச்சிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஷிப்பாக பார்க்கலாம். அன்னைக்கு டேயை அவங்கள வச்சு நீங்கள் மூவ் பண்ணலாம். அதே மாதிரி இயற்கை நேச்சரில் போகலாம். ஸ்ட்ரெஸ்ஸுக்கு எதிராக போராடலாம். ஸ்ட்ரெஸ்னு ஒன்று வந்துச்சுன்னா பைக்கோ காரோ எடுத்துகிட்டு போயிடுறது, ஒரு கடையில் போய் டீ குடிக்கிறது, மக்களை பார்க்குறது, சினிமாவுக்கு போகிறது, பிடிச்சவங்களோட பேசுகிறது, எங்கேயாச்சும் போய் ஒரு இயற்கையில் இருக்கிறது, பேசாமல் படுத்துக்கிறது, இது மாதிரி எத்தனையோ இருக்குது. வெளிநாடு போயிடுறது, வெளியூர் போயிடுறது, பீச்சுக்கு போகிறது, மலைக்கு போகிறது, இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று, இல்லை கோயிலுக்கு போயிடுறது, இல்லை சாமி கும்பிட்றது, ஏதோ ஒன்றை பண்ணி ஸ்ட்ரெஸ்லேருந்து வந்துக்கணும். ஸ்ட்ரெஸ் அப்படியே இருக்கட்டும்னு சொல்லி விட்டுறக்கூடாது. அதே மாதிரி மகிழ்ச்சிக்கு டெய்லி ப்ரோட்டோகால்ஸ் போடணும். ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால்ஸ் போடுற மாதிரி திட்டம் போடணும், பிளான் போடணும். பிளான் போட்டு அதை அக்கர் பண்ணணும். பிளான் என்ன போடலாம்? ஐஸ்கிரீம் பார்லர் இந்த ஃப்ரெண்டோட போகலாம், இல்லைன்னா வந்து நம்ம இன்றைக்கி ஒருத்தவங்களோட வந்து ஒரு பீச்சுக்கு போகலாம், இல்லைன்னா வந்து நீங்கள் என்ன யோசிக்கலாம்னா சினிமாவுக்கு போகலாம், இல்லைன்னா ஒரு இடத்துக்கு டூர் போகலாம். இது மாதிரி எனக்கு சும்மா ஒரு 4 சொல்கிறேன், உங்களுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. நைட்டு டின்னர் ஃப்ரெண்ட்ஸோட போகலாம். இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கணும். ஸோ இதை தவிர என்னன்னு கேட்டால் உணவில் நான் சொல்லிட்டேன். இப்போ எக்ஸசைஸ்க்கு வர்றேன். இங்கேருந்து மூஞ்சிலேருந்து ஃபஸ்ட்டு மூஞ்சி தான் பளபளன்னு இருக்கணும்னு, ஃபேஸ் தான் பளபளன்னு இருக்கணும்னு நினைப்பீங்க. ஃபேஸில் எல்லாம் மசில்ஸ் இருக்குது. எப்படி உடம்புக்கு எக்ஸசைஸ் பண்ணுறோமோ அது மாதிரி frontalis, corrugator supercilii, orbicularis oculi, nasalis, risorius, orbicularis oris upper, orbicularis oris lower, mentalis. இந்த மசில் அதோட வேலையை செய்யுது. ஃப்ரான்டாலிஸ் நெத்தியை சுருக்கிறது. அந்த எக்ஸசைஸ் மேலே தூக்கி 10 வரைக்கும் வச்சுருங்க, கீழே போட்டு 10 வரைக்கும். அது 7 தடவை ரிப்பீட் பண்ணுறது.
நெத்தி சுருக்கிறது கொருகேட்டர் சூப்பர்சிலி 10 வரைக்கும் வச்சுருங்க, லூஸாக விடுறது. அப்புறம் கண்ணை லைட்டாக மூடி திறக்கிறது, ஆர்பிகுலாரிஸ் ஆக்குலை 10 வரைக்கும் வச்சுருக்கிறது, திறக்கிறது. அப்புறம் கண்ணை இறுக்கமாக மூடு 10 வரைக்கும் வச்சுருக்கிறது, திறக்கிறது. அப்புறம் ஐக்கோட மேலே 10 கவுண்ட்ஸ், கீழே 10 counts, right 10 counts, left 10 counts, rotation clockwise 7, anti clockwise 7. மேலே 10 கவுண்ட்ஸ்னால் 10 கவுண்ட்ஸ் இப்படியே வச்சுருக்கிறது. அப்புறம் லுக்கிங் ஸ்டில் இப்படியே பார்க்குறது 10 கவுண்ட்ஸ் ஒரே இடத்துலையே 10 கவுண்ட். அது மாதிரி ரைசோரியஸ் இதுக்கெல்லாம் எக்ஸசைஸ் இருக்குது. ஏன் சுவிங்கம் பண்ணுறது கூட ஒரு எக்ஸசைஸ் தான், சரிங்களா? அதை தவிர இந்த ஸ்கின்னில் எல்லா மசிலுக்கும் ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு, ட்ரெபீசியஸ்ஸு, இப்போது chest or breast muscles, pectoral, அப்புறம் அப்டாமினல், அப்புறம் இது லம்போசேக்ரல், அப்புறம் வந்து குவாட்ரிசெப்ஸு, ஹாம்ஸ்ட்ரிங்கு, கேஸ்ட்ராக்னிமியஸ் சோலியஸ், பாதம் வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணால் எல்லாத்துலேயும் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகி ஸ்கின்னு ரீஜெனரேட் ஆகி ஸ்கின் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் ஃபேஸ்னால அதை சொன்னேன். இப்போ எனக்கு ரொம்ப நேரம் இல்லை, இங்கேருந்து அங்கே வரைக்கும் சொல்லணுன்னா ஹவர்ஸ் அண்ட் ஹவர்ஸ் ஆகிடும். ஸோ அதனால் இந்த மாதிரிலாம் தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணும், ரொம்ப நல்ல கேரியர் க்ரோத் வேணும் அப்படின்னா டெஃபினட்டாக எனக்கு கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.